மக்களே, இப்போ நான் கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பயுமே ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையிலேருந்து ஈரோடு வரையும் போகிற எக்ஸ்பிரஸ் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ டேரெக்டாக ஈரோடு போகிறதில்ல மக்களே. ஸோ இந்த வண்டி என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையிலேருந்து மதுரை வரையும் தான் போகுது. மதுரையிலேருந்து திண்டுக்கல் வரையும் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை வந்து பார்ஷியலாக கேன்சல் பண்ணுறாங்க. திருப்பி திண்டுக்கல்லேருந்து ஈரோடுக்கு ஒரு வண்டி போகும் மக்களே. அதாவது இப்போ வந்து நீங்கள் நார்மல் டேஸில் வந்து இந்த ட்ரெயின் ரன் ஆகிட்டு இருக்கும். டேரெக்டாக வந்து செங்கோட்டையிலேருந்து ஈரோடு வரையும் போகும் பார்த்தீங்களா. ஸோ அந்த சமயத்தில் திண்டுக்கல் ரீச் ஆகி திண்டுக்கல்லேருந்து கிளம்புறதுக்கு ஒரு டைம் இருக்கும். ஸோ அந்த டைமில் திண்டுக்கல்லேருந்து ஒரு வண்டி புது வண்டியாக, அதாவது திண்டுக்கல்லேருந்து ஒரு வண்டி வந்து கிளம்பும் ஈரோடுக்கு. அதே மாதிரி இந்த வண்டி பார்த்திங்கன்னா செங்கோட்டையிலேருந்து மதுரை வரையும் போய் நின்றும் மக்களே. ஸோ இது வந்து பார்ஷியல் கேன்சலேஷன் நடந்திருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து திண்டுக்கலுக்கு இடையில, மதுரைக்கும் திண்டுக்கலுக்கு இடையில பார்த்திங்கன்னா பார்ஷியல் கேன்சலேஷன் நடந்தனால தான் இது. இப்போ பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதமும் இதே ஸ்கெடியூல் தான் ஃபாலோ பண்ணுறாங்க மக்களே. ஸோ இந்த வண்டி வந்து டேரெக்டாக ஈரோடு போகாது. வண்டிக்கான நம்பர் பார்த்திங்கன்னா எல்லோரும் பழைய நம்பரை போட்டு வேர் is my ட்ரெயினில் செக் பண்ணுறாங்க. பழைய நம்பர் கிடையாது, புது நம்பர் பார்த்திங்கன்னா 06, அதாவது டெம்பரரி நம்பர் 06845 06846 மக்களே. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, 06845 06846 மக்களே. ஸோ இதுதான் வந்து மதுரை ஈரோடு பேசஞ்சர், அதாவது மதுரை ஈரோடு எக்ஸ்பிரஸோட நம்பர் மக்களே. எல்லாருமே வந்து பழைய நம்பர் போட்டு தான் செக் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அது போட வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பார்ஷியல் கேன்சலேஷன் நடந்தனால தான் இந்த இஷ்யூ. மற்றபடி பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே கூடிய சீக்கிரம் வந்து பார்ஷியல் கேன்சலேஷன் முடிஞ்சு டேரெக்டாக அந்த ட்ரெயினை வந்து செங்கோட்டையிலேருந்து ஈரோடு வரையும் இயக்குவாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கான update வரும்போது நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக போஸ்ட் பண்ணிடுற மக்களே.